வணக்கம், welcome to positive machine சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நான் உங்ககிட்ட கன்ஃபியூசியஸோட தத்துவங்களை பத்தி பேச போறேன். இந்த Confucius யாரு அப்படின்னா, இவர் ஒரு சீன சிந்தனையாளராக இருந்தவர். இவரோட தத்துவங்கள் ஒரு தனி மனுஷனோட நன்னடத்தை, சமூக தொடர்பு, நீதி, நேர்மை இதையெல்லாம் வலியுறுத்துற மாதிரியே இருக்கும். இவரோட கருத்துக்கள் நம்ம வாழ்க்கையோட ஒத்து போற மாதிரியும் இருக்கும். முக்கியமா இவரோட தத்துவங்களின் கோட்பாடுகள் மற்றும் இலக்கங்கள் மத சார்பற்றதாக இருப்பதாக மக்களால கொண்டாடப்பட்டவர். கன்ஃபியூசியஸோட எனக்கு பிடிச்ச ஒரு சில தத்துவங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க ஆசைப்படுறேன்.
வெற்றியை பற்றி Confucius என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு மனிதனுடைய பெருமை அப்படிங்கிறது அவன் தோக்காமலே இருக்கான் அப்படிங்கிறதுல கிடையாது, அவன் தோக்கும் போதெல்லாம் எழுந்து நின்னானா அப்படிங்கிறதுல தான் இருக்குது. இதுக்கு நம்ம உதாரணம் சொல்லணும்னா, ஒரு மனிதன் தன் லைஃப்பில் தோல்வியே சந்திக்காமல் சீக்கிரமாகவே ஜெயிச்சிட்டான் அப்படின்னா அது வெற்றியாக கருத முடியாது. மேபி அவனுக்கு ஏதோ ஒரு பாயிண்டில் ஒரு லக்கில் கூட அந்த வெற்றி கிடைச்சிருக்கலாம். ஒருத்தன் 1 வீக்கில் 1 மந்தில் ஒரு வெற்றியை அடையிறான் அப்படின்னா அந்த வெற்றியோட அருமை அவனுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பும் இல்லை. ஆனால் ஒருத்தன் கடுமையாக உழைச்சி பல தோல்விகளை சந்திச்சதுக்கு அப்புறமும் அந்த வெற்றியை அடையிறான் அப்படின்னா கண்டிப்பாக இதுதான் உண்மையான வெற்றி. அந்த தோல்விகளை சந்திக்கும் போதே வெற்றியை எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிற யுக்திகளையும் இவன் கற்றுக்கிட்டு இருந்திருப்பான். தோல்வியே சந்திக்காம வெற்றியை நோக்கி போறவர் தான் சிறந்தவர் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அந்த மனநிலையை நாம முதல்ல தூக்கி போடணும் அப்படின்னு Confucius சொல்றாரு.
இந்த உலகத்துல நீங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கலாம். ஆனா அதை விட முக்கியம் உங்களுக்கு என்ன தெரியல அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிறது தான். உண்மையாவே மற்றவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறத விட உங்களை நீங்க எக்ஸாமின் பண்ணி உங்களை நீங்க புரிஞ்சுக்கிறது தான் உண்மையான அறிவா இருக்க முடியும் அப்படின்னு Confucius சொல்றாரு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் நிறைய பேர் இருப்பாங்க, தெரியாத விஷயம்னு எதுவுமே இல்லை அப்படின்னு தன்னை காட்டிக்கிறதுல ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க. நீங்க ஒரு தகவலை பத்தி பேசிட்டே இருக்கும்போது இதுதானே சொல்ல வர அப்படின்னு தன்னை அறிவாளி மாதிரியே காண்பிக்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனா உண்மையான அறிவுங்கிறது தனக்கு தெரியாத ஒரு விஷயத்த தெரியாதுன்னு ஒத்துக்கிறதும் அந்த விஷயத்த கத்துக்கிறதுலையும் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. தனக்கு தெரியாத ஒரு விஷயத்த மற்றவங்களுக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது உண்மையாவே நாம மற்றவங்களுக்கு ஒரு முட்டாள் மாதிரி தான் காட்சியளிப்போம். ஒரு விஷயத்த தெரியாதுன்னு ஒத்துக்கிறதே புத்திசாலித்தனம் மட்டும் இல்லை, அது ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயத்த நம்ம தைரியமா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும் போதே என்னால இந்த விஷயத்த ஃபியூச்சர்ல கண்டிப்பா செய்ய முடியும், நான் கண்டிப்பா இதை கத்துப்பேன் அப்படிங்கிறத நீங்க மற்றவங்களுக்கு சொல்றீங்கன்னு அர்த்தம். ஒரு விஷயத்த தெரியாதுன்னு நம்ம ஒத்துக்கும் போதே அதை கத்துக்கிற தைரியமும் நமக்கு அங்க சேர்ந்தே வந்துடும்.
மோசமான மனிதர்களை நம்ம ஃபேஸ் பண்ணும் போதும் சந்திக்கும் போதும் நமக்குள்ள நாம உள்நோக்கி நம்மளை நாமளே எக்ஸாமின் பண்ணி கண்ட்ரோல்டாக இருக்கிறது ரொம்ப அவசியம்னு Confucius சொல்கிறாரு. ஒரு நபர் நம்மளை கோபப்படுத்துறாரு, நம்மளை ஆக்ரோஷமாக பேசுகிறாரு, நம்மளை தூண்டி விட்டு பார்க்குறாரு அப்படின்னா இந்த இடத்துல தான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு நபர் நம்மளை ட்ரிகர் பண்ணி கோபப்படுத்துறாரு அப்படின்னா அவரோட வார்த்தையால் நம்ம பொறாமப்படுறோமா இல்லை கோபப்படுறோமா, ஏன் நமக்குள்ள இந்த மாதிரி உணர்வுகள் வருது, என்ன மாதிரி உணர்வுகள் வருதுன்னு எதிர இருக்க நபரை பார்த்து கோபப்படுறதை தவிர்த்து நம்மளோட உள்ளுணர்வுகளை முதல்ல எக்ஸாமின் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்பவே அவசியம்.
ஒரு எதிராளியோட எண்ணம் நம்மளை ட்ரிகர் பண்ணி கோபப்படுத்தணும் அப்படிங்கிறதுனா அதை நாம் சரியாக புரிஞ்சிக்காம கோபப்படுறோம் அப்படின்னா அங்கேயே நாம் தோற்று போயிடுறோம்னு தான் அர்த்தம். ஒரு விஷயம் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். எதிராளி கோபப்படும் போது நாம் அமைதியாக இருக்கிறது, நாம் அவங்கள பார்த்து பயப்படுறோம் அப்படின்னும் அது ஒரு கோழைத்தனம் அப்படின்னும் நாம் நினைக்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய பலம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எப்போதுமே நம்ம கோபப்படுறதுக்கு முன்னாடி அதுக்கு பின்னால் வரக்கூடிய விளைவுகளை கற்பனை பண்ணி பார்த்தாலே நம்ம கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரே வகுப்பில் படிக்கக்கூடிய இரண்டு குழந்தைகளை பார்க்குறோம். ஒரு குழந்தை டீச்சர் சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஒரு கணக்கை டக்கு டக்குன்னு போடுறான். மற்றொரு குழந்தை டீச்சர் சொல்லிக் கொடுத்தும் வரலை, டியூஷனில் சொல்லிக் கொடுத்தும் வரலை, வீட்டில் அவங்க பேரண்ட்ஸ் சொல்லிக் கொடுத்தும் வரலை. அப்புறம் யூடியூப்பில் ஒரு வீடியோஸ் பார்க்குறான். 2-3 தடவை பார்க்கும்போது அதுக்கப்புறம் அந்த கால்குலேஷன் அவன் போடுறான். இதில் டீச்சர் சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன்னாடியே கால்குலேஷனை போட்ட குழந்தைய நம்ம புத்திசாலியாகவும் மற்றொரு குழந்தைய நம்ம மக்காகவும் நினைக்கக்கூடாது. இங்கே ரெண்டு பேருமே அந்த கால்குலேஷனை கற்றுக்கிட்டாங்களாங்கிறது தான் முக்கியம். அதை கற்றுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டான் அப்படிங்கிறத வச்செல்லாம் ஒருத்தனை புத்திசாலியாகவும் மற்றொருவனை முட்டாளாகவும் நினைக்கக்கூடாது. நம்மளோட மைண்ட் செட்டே அப்படி தான் இருக்குது. ஒருத்தன் ஒரு வேலையை ஈஸியாக கற்றுக்கிட்டா அவனை புத்திசாலியாகவும், அதே வேலையை ஒருத்தன் கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டா அவனை நாம் மக்காகவும் பார்க்குறோம். இது முற்றிலும் தவறான பார்வை. நாம் ஒரு செயலை செய்ய கஷ்டப்படும் போது அந்த செயலை செய்யறதுக்கு நம்ம சரியான நபர் இல்லைன்னு நினைக்கிறதும், அந்த செயலை செய்து முடிக்க இவ்வளவு கஷ்டப்படணும் அப்படின்னு தெரிய வரும்போது அந்த செயலை முயற்சி செய்யாமலேயே கைவிடவும் செய்கிறோம். இங்கே நீங்கள் எவ்வளவு வேகமாக போகிறீங்க, மெதுவாக போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் முக்கியமே கிடையாது. நீங்கள் போய் சேர்றதுக்கு ஒரு இடம் இருந்தால் அதை நோக்கி நீங்கள் நகர்ந்துக்கிட்டே இருந்தாலே போதும். நம்ம வேகமாக போகிறோமா இல்லை ஸ்லோவாக போகிறோமா அப்படிங்கிற உணர்வு எப்போ ஏற்படும்னா மற்றவங்களோட உங்களை கம்பேர் பண்ணிக்கும் போது தான். ஒருத்தர் 20 வயசில் சாதித்த விஷயத்த நீங்கள் 60 வயசில் சாதிக்கிறீங்கன்னா அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்தீங்களாங்கிறது தான் முக்கியம். Confucius என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பெரிய சாதனையை நீங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா, அதுக்கு உண்டான சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாலே போதும், அந்த சாதனையை நீங்கள் அச்சீவ் பண்ணுங்கிற அவசியம் கூட கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் இப்போ இமயமலைக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அது ரொம்ப கடினமான செயல் தான். ஆனால் வீட்டிலேருந்து வெளியே நடக்க ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு ஸ்டெப் அதை நோக்கி எடுத்து வைக்கிறீங்களாங்கிறது தான் முக்கியம். உங்களோட லட்சியங்கள் எதுவாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் அதுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து தினம் தினம் இருக்கீங்கன்னா அப்படின்னா உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. அப்படி செய்கிறீங்கன்னா அந்த சாதனையை ஆல்ரெடி நீங்கள் அடைஞ்ச மாதிரி உணர்றதுல தவறே கிடையாது. அந்த சாதனையை நீங்கள் அடையணுங்கிறது கூட முக்கியம் இல்லை. இதை இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா பெரியதாக யோசி, சிறியதாக தொடங்கு. ஒரே நாளில் நம்ம நினச்சது எதுவுமே நடக்காது. ஜெயிச்சா மகிழ்ச்சி அடைஞ்சுப்போம், தோத்து போனால் பயிற்சின்னு அதையும் மோட்டிவாக எடுத்துக்கணும். இதாங்க லைஃபு. ஒரு புது விஷயத்தை கற்றுக்கிற மனுஷன் அதை பற்றி சிந்திக்காத போது அவன் அங்கேயே தோத்து போயிடுறான் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி சிந்திக்கக்கூடிய மனிதன் ஒரு புது விஷயத்தை கற்றுக்காம இருக்கிறப்போ அவன் பெரிய ஆபத்தில் இருக்கானும் Confucius சொல்கிறாரு. நம்ம நிறைய விஷயங்களை படிக்கிறோம் அப்படின்னா படிக்கிறதோட மட்டும் இல்லாமல் நம்மளோட சிந்தனையிலையும் அது இருக்கணும். நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலிலும் அது வெளிப்படணும். இதில் நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷனும் படிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கான். Because அவன் சிந்திக்கிறான். தன்னோட சிந்தனை சரியா தவறாங்கிறத எப்படி அனலைஸ் பண்ண முடியும்? ஒருவேளை அவனோட சிந்தனை தவறாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால தான் சிந்திக்கிற மனுஷன் படிச்சே ஆகணும்னு Confucius சொல்கிறாரு. எது சரியென்று தெரிந்தும் அதை செய்யாமல் இருப்பது தைரியத்தின் பசி. பசி எடுத்தா சாப்பிட்ற மாதிரி, தாகம் எடுத்தா தண்ணீர் குடிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எது சரின்னு தெரிஞ்சும் அந்த செயலை நீங்கள் செய்யாமல் இருக்கீங்கன்னா அந்த நேரத்தில் உங்களுக்குள்ள தைரியம் இல்லாமல் இருக்கீங்க. நீங்கள் தைரியத்தை பயிற்சி பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு Confucius. உங்களால் உங்களை மதிக்க முடிந்தால் மற்றவர்கள் உங்களை மதிப்பார்கள். இதுக்கு என்னோட கருத்து என்னன்னா, நீங்கள் அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தூங்க போறீங்கன்னா, ஆனால் உங்களால் அதிகாலையில் எழுந்திருக்க முடியலை. இன்னைக்கு எழுந்து எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நான் அதை கரெக்டாக செஞ்சாதான் என் மேலே எனக்கு மதிப்பு வரும். நம்ம மேலே நமக்கு மதிப்பு வரணும்னா அதுக்கு முதல்ல சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு அவசியம். ஒரு விஷயத்த செய்யணுங்கிறது மட்டும் சுய ஒழுக்கம் இல்லை. ஒரு செயலை செய்யக்கூடாதுன்னா அந்த செயலை செய்யாமல் இருப்பதும் தான். உங்ககிட்ட சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு இல்லைன்னா கண்டிப்பாக உங்களை சுற்றி இருக்கவங்க உங்களை மதிக்கவே மாட்டாங்க. இந்த இடத்துல தான் நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்ன பொன்மொழிகள் ஞாபகத்துக்கு வருது. அதிகாலையில் நீங்கள் நினச்ச நேரத்தில் எழுந்துட்டாலே தோல்விகள் உங்களை கண்டு ஒதுங்கி கொள்ளும் அப்படின்னு அழகாக சொல்லியிருக்காரு. நான் கேட்குற விஷயத்த மறந்துடுறேன், பார்க்குற விஷயத்த ஞாபகம் வச்சுக்கிறேன், ஆனால் செய்கிற விஷயத்த மட்டும்தான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு விஷயத்த நாம் புத்தகத்தில் படிக்கிறதாலேயோ இல்லை அதை பார்க்குறதாலேயோ மட்டும் நாம் அதை கரெக்டாக செஞ்சிட முடியாது. மாறா அதை நாம் ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்க்கும்போது தான் அந்த செயல் நமக்கு முழுமையாக புரிஞ்சுக்க முடியும். ஒரே நேரத்தில் 2-3 விஷயத்த நம்மளால் எப்போதுமே முழுமையாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. 2 செயலை அரைக்குறையாக ஃபாலோ பண்ணி அந்த 2 செயலுமே தோல்வி அடையிறதை விட ஒரே செயலை ஃபோக்கஸ் பண்ணி அதில் ஈஸியாக வெற்றி அடைய முடியும்னு Confucius சொல்கிறாரு. நம்ம லைஃப்பில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை திருத்திக்க பழக்கப்படுத்திக்கணும். சின்ன தவறு தானே அப்படின்னு அலட்சியம் காட்டிட்டோம் அப்படின்னா அதனால் பின்னால் வரக்கூடிய பெரிய தவறுகளை நம்மளால் தவிர்க்க முடியாமல் போயிடும். அந்த தவறை செய்யக்கூடிய கட்டாயத்துக்கு நாம் தள்ளப்பட்டுடுவோம் அப்படின்னு Confucius சொல்கிறாரு. இயற்கை ஒன்றாக்கியது, பயிற்சி வேறுபடுத்தியது. எந்த ஒரு மனிதனும் பிறக்கும் போதே அறிவாளியாக பிறக்கிறது கிடையாது. அவன் ஒரு செயலை செய்ய எவ்வளவு பயிற்சி செய்கிறான் அப்படிங்கிறத பொறுத்து தான் அறிவாளியாக மாறுறான். ஏற்கனவே சாதனை செஞ்ச ஒரு மனிதரை போல நாம் ஆகணும்னு ஆசைப்படுறோன்னா அதுக்குண்டான பயிற்சியில் நாம் இப்போதான் இருக்கோம்னு அர்த்தம். அதுக்குன்னு அவரை மாதிரி நம்மளால் ஒரு நாளும் ஆக முடியாதுன்னு அர்த்தம் கிடையாது. ஒரு செயலை செய்ய ஒருத்தன் 10 தடவை ப்ராக்டிஸ் பண்ணுறான், இன்னொருத்தன் 100 தடவை ப்ராக்டிஸ் பண்ணுறான். அவ்வளவுதான் விஷயம். இந்த பதிவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோஸில் சந்திக்கிறேன். Thank you.